அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். இன்றைக்கு நடுத்தர வயது ஆண்கள் மற்றும் வயதானவர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, BPH அப்படின்னு சொல்லக்கூடிய பினைன் புரோஸ்டாட்டிக் ஹைப்பர்பிளேசியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான நோய். இந்த புரோஸ்டேட் கிளாண்ட் ஆனது சிறுநீர் குழாயை சுத்தி இருக்கு. இது சிறுநீரையும் விந்தையும் கொண்டு போற வேலையை இந்த புரோஸ்டேட் சுரப்பி பண்ணுது. இந்த சுரப்பி வந்து பெருசாகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கம்ப்ரெஷன்னால அடிக்கடி யூரின் போறது, எரிச்சலோட யூரின் போறது, ரொம்ப முக்கி யூரின் போறது, யூரின் போறதே டிஃபிகல்ட்டா இருக்கிறது, இதெல்லாம் வந்திருக்கும். இந்த BPH இருக்கு அப்படின்னா அவங்க அடிக்கடி யூரின் போய்கிட்டே இருப்பாங்க. போனா கொஞ்சமா தான் வரும், அதுவும் ஃப்ளோ ரொம்ப தின்னா இருக்கும். இப்ப இந்த BPH அறிகுறிகள் என்னென்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். நிறைய பேருக்கு யூரின் ஃப்ளோ வந்து ரொம்ப கம்மியா இருக்கும், யூரின் ஃபோர்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும், யூரின் ஃப்ரீயா போகிற வரை அவங்களுக்கு வந்து ஒரு விதமான வலி இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய வாட்டி யூரின் ஆரம்பிச்சு நிறுத்துவாங்க, திரும்ப வர மாதிரி இருக்கும், திரும்ப போவாங்க, திரும்ப வர மாதிரி இருக்கும், திரும்ப போவாங்க. அடிக்கடி யூரின் வர்ற மாதிரி இருந்துகிட்டே இருக்கும், ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா சிறுநீர் வந்து, அதாவது யூரின் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் சொட்டு மூத்திரம் மாதிரி வரும், 1-2 சொட்டு மூத்திரம் மாதிரி வரும். அவங்களுடைய இன்னர்ஸ்ல பாத்தீங்கன்னா எப்பயுமே ஒரு ஸ்டெயின் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி யூரினரி அர்ஜென்சி இருக்கும், ரொம்ப அர்ஜென்ட்டா வந்து எனக்கு யூரின் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமா இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்களுக்கு தூக்கம் வந்து ரொம்பவே கெட்டு போயிடும். காரணம் என்ன அப்படின்னா, அந்த யூரின் அர்ஜென்சினால அடிக்கடி தூக்கத்துல இருந்து விழிப்பு வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வர்றதுனால அவங்களால நிம்மதியாவே தூங்க முடியாது, தூங்காமலும் இருக்க முடியாது. சோ இது ரெண்டுமே வந்து குழப்பம் பொழுது அவங்களுக்கு இன்னும் தொந்தரவு அதிகமா இருக்கும். சில பேருக்கு காலையில ஃபர்ஸ்ட் யூரின் போகும்பொழுது விந்து வெளியே வர மாதிரி இருக்கும், சிறுநீர்ல விந்து வெளியே வர மாதிரி இருக்கும். அவங்களுக்கு அந்த யூரின் போறதுக்கே ஒரு டிஃபிகல்ட்டா இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட் சென்சேஷன் இருக்கும், டிஃப்ரெண்ட் ஸ்மெல் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ BPH benign prostatic ஹைப்பர்பிளேசியாவை நம்ம ட்ரீட் பண்ணல அப்படின்னா என்ன ஆகும் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ரெக்கரண்ட் யூரினரி இன்ஃபெக்ஷன் வரலாம், யூரின்ல பிளட் கலந்து வரலாம், யூரின்ல சீழ் வந்து கலந்து வரலாம், கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. அடி வயிறு வலி, இடுப்பு வலி, விதைப்பை வலி இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. யூரின் போகாம ஸ்டாக்னன்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் வந்து உண்டு. திடீர்னு ரெக்கரண்ட் ஃபீவர் கூட வரலாம், குளிர் காய்ச்சல் மாதிரி வரலாம். புரோஸ்டேட்டிக் ஹைப்பர்பிளேசியா எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கான குறிப்பிட்ட காரணங்கள் வந்து எதுவுமே இல்ல. ஒரு சில காரணங்களால இது வந்து வரலாம் அப்படின்ட்டு ஆராய்ச்சிகள் சொல்லுது. அதாவது BPH விந்தணுக்களையும் கொண்டு போறதுனால டெஸ்டோஸ்டிரான் லெவல் வந்து பிளக்சுவேஷன்ஸ் இருந்தாலோ, அல்லது அதிகமா உடலுறவு வைக்கல அப்படின்னாலோ, அல்லது விந்து வெளியேற்றம் சரியா இல்லை அப்படின்னாலோ அவங்களுக்கு BPH வரலாம் அப்படின்ட்டு ஒரு ரிசர்ச் சொல்லுது. BPH இருக்கு அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு ஸ்கேன் எடுத்து பார்க்கலாம், p s a test எடுத்து பார்க்கலாம். BPH சொல்லக்கூடிய பினைன் புரோஸ்டாட்டிக் ஹைப்பர்பிளேசியா ப்ராப்ளத்துக்கு ஹோமியோபதிக் மெடிசன்ஸ் நல்லா ஒர்க் பண்ணும். Symptomatic and constitutional homeopathic medicines BPH இருந்தா நீங்க எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு BPH problem இருக்கு அப்படின்னா நீங்க தயங்காம ஹோமியோ டாக்டர் கன்சல்ட் பண்ணி நோயின் அறிகுறிகளுக்கு தகுந்த ஹோமியோபதி மருந்துகள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையில இருந்து, பாதிப்புல இருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. ஸோ தயங்காம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஹாப்பியா வாழுங்க. நன்றி, வணக்கம்.